வணக்கம் viewers, welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்கட கிச்சனில் நாங்கள் வித்தியாசமாக ஒரு சாம்பார் எப்படி செய்கிறோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். என்ன சாம்பாரில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாம்பார் வந்து தமிழ்நாடும் இல்லை ஸ்ரீலங்காவும் இல்லை, அப்படியான ஒரு மெத்தடில் நாங்கள் இந்த சாம்பாரை செய்ய போகிறோம். வழமையாகவே சாம்பாரை சாப்பிட்டு உங்களுக்கு அலுத்து போயிருக்கும். ஆனால் இந்த சாம்பாரை சாப்பிட்டீங்கன்னா ஓ இப்படி ஒரு சாம்பாரா அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இந்த சாம்பார் சிறப்பாக இருக்கும். சரி, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இங்கே நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்னென்ன பொருள்னு பார்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். சரிதானே? சில பேர் வந்து தேங்காயை அரைச்சி சேர்த்துருக்குறீங்க. நிறைய பேர் வந்து தேங்காயே பாவிக்காம தான் சாம்பார் வைக்கிறது. இது வந்து நாங்கள் தேங்காய் பால் தேங்காயை பிளண்டரில் அடித்து பால் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வந்து புளித்தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன ஒரு தேசி பழம் அளவுக்கு எடுத்து அதை புழிஞ்சு வடித்து வச்சுக்கிறேன். இதில் பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 5-6 பச்சை மிளகாய் எடுத்து நீளமாக கீறிட்டு வச்சுக்கிறேன். இதில் பூண்டு ஒரு 5-6, தக்காளி பழம் 2, அதை எடுத்து நீளமாக கட் பண்ணிட்டு வச்சிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெரிய வெங்காயம், சாம்பாருக்கு எப்போதுமே சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் பாவிக்கிறது. இதில் வந்து நான் பெரிய வெங்காயம் இதில் பாவிச்சிருக்கிறேன். இதை வந்து ஸ்லாஷ் பண்ணி வச்சுக்கிறேன். பருப்பு எப்போதுமே சாம்பாருக்கு நிறைய பேர் துவரம் பருப்பு, அதே நேரம் கடலை பருப்பு ரெண்டுமே பாவிக்கிறது. நாங்கள் வந்து அது பாவிக்கிறதே இல்லை. நாங்கள் வந்து இந்த மைசூர் பருப்பு தான் பாவிப்போம். மைசூர் பருப்பு போட்டு நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா அதனுடைய டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், அப்புறம் வந்து எனக்கு கொமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குண்டு. அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, கத்தரிக்காய், ஒரு கத்தரிக்காய் எடுத்து இப்படி பெரிய பெரிய பீஸாக வெட்டி இங்கே வச்சுக்கிறேன். அதே மாதிரி கேரட், ஒரு கேரட் அதையும் எடுத்து முள்ளங்கி வெட்டின மாதிரியே கேரட்டை வெட்டி வச்சுக்கிறேன். பூசணிக்காய் அது தேவையான அளவுக்கு எவ்வளோத்துக்கு உங்களால் போட முடியுமோ அவ்வளோத்தை வச்சுக்கொள்ளுங்க. நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு பூசணிக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சாம்பார் பொடி எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு 3 மேசக்கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். அது நாங்கள் தேவைக்கேற்ப சாம்பார் பொடி சேர்த்துக்கொள்ள முடியும். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற அளவு போதாட்டி நாங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள முடியும். அதே நேரம் இதில் சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு, கடுகு 1/4 டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுக்கிறேன், வெந்தயம் 1/2 டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுக்கிறேன், உப்பு 1.5 டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் கருவேப்பிலை, அடுத்தது குக்கிங் ஆயில் தேவையான அளவு. இவ்வளவு தான் இந்த சாம்பார் செய்கிறதுக்கு தேவையான பொருள். ஆனால் நீங்கள் தேவைண்டா இதில் வந்து முருங்கைக்காய் சேர்த்துக்கொள்ளலாம், கேபேஜ் சேர்த்துக்கொள்ளலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கொள்ளலாம், ப்ரோக்கோலி சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் எது வேணாலும் இதோட வந்து சேர்த்து நீங்கள் சாம்பார் வைக்கலாம். நாங்கள் இவ்வளோ பொருள்னா இன்றைக்கு சாம்பார் வைக்க போகிறோம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. முதல்ல நாங்கள் பருப்பை அவிய போட்டுடலாம். கழுவிட்டன் பருப்பு.
பருப்பு வந்து நான் அரை கப் தான் எடுத்து வச்சுக்கிறேன். அரை கப் பருப்புக்கு நீங்கள் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. உப்பு ஒன்றும் போடக்கூடாது. இது ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் இது அவிஞ்சா போதும். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிடுவோம். சரி, இப்போ நாங்கள் பருப்பை வந்து அவிய போட்டுட்டோம். நாங்கள் இதில் தான் மிச்ச பொருட்கள் எல்லாம் நாங்கள் தாளிக்க போகிறோம். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிடுவோம். சட்டி சூடாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுடலாம். இந்த காய்கறி எல்லாம் தாளிக்கணும், அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். சரி, எண்ணெய் சூடாயிட்டுது, கடுகு சேர்த்துடலாம். கடுகு போட்டு அதே நேரமே வெந்தயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நீங்கள் முழுசாக போடலாம், வட்டிட்டும் போடலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் வதங்க விட்டு தான் மற்ற பொருட்கள் போடணும் அப்படின்னு இல்லை, எல்லாத்தையும் ஒன்றின் பின் ஒன்றாக சேர்த்துக்கொள்ள முடியும். இப்போ இதில் சின்ன சீரகம் அதை சேர்த்துக்கொள்ள முடியும். சரி, இதில் வந்து கேரட் சேர்த்துக்கொள்ளலாம். முள்ளங்கி அதையும் சேர்த்துருவோம். உருளைக்கிழங்கு முதல் தேவையான பொருட்கள் காட்டும்போது நான் காட்டையில் உருளைக்கிழங்கும் இதில் சேர்த்துக்கொள்ளுங்க. இதை முதல்ல கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாம். இதுகளெல்லாம் ஒரு தரம் வதங்கின பிறகு கத்திரிக்காய் சேர்க்கலாம். உப்பு சேர்த்துக்கொள்வோம். இந்த நேரம் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். சரி, இந்த கேரட், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி எல்லாம் ஒரு 2 நிமிஷம் நான் இதில் எண்ணெயில் வதக்கியிருக்கிறேன். இந்த நேரம் இதில் கத்திரிக்காய் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஏன் முன்னம் போட இல்லைன்னா பச்சை மிளகா கொஞ்சம் உரைப்பாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் லேட்டாக போடுறேன். இதை வந்து நல்லா வதக்கி விடுவோம். இதை 2 நிமிஷம் மூடி விட்டு இதாவிய விடுவோம். சரி, இது ஒரு 2 நிமிஷம் இது வதங்கிட்டுது. எல்லாம் வதங்கிட்டுது. உருளைக்கிழங்கு மட்டும் பெருசாக வதங்கி இருக்காது. ஓகே, இந்த நேரத்தில் இதில் வந்து நாங்கள் பூசணிக்காய் சேர்க்க போகிறோம். ஏன்னா பூசணிக்காய் வந்து டக்குன்னு அவிஞ்சு கரைஞ்சி போயிடும். அதுக்காக பூசணிக்காய் கொஞ்சம் லேட்டாக சேர்க்கலாம். பூசணிக்காய் சேர்த்துட்டு நல்லா ஒருக்கா கிண்டி விடுங்க. இல்லை கருவேப்பிலை ஒரு கொத்து முதல்ல போட்டுக்கொள்வோம்.
தக்காளி பழமும் நாங்கள் இப்போவே இதில் சேர்த்துக்கொள்ள முடியும். சரி, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டு இந்த தக்காளி பழமும் இந்த பூசணிக்காயும் அவிகிறதுக்கு திரும்ப ஒரு 2 நிமிஷம் நாங்கள் இதை மூடி விடுவோம். சரி, இந்த தக்காளி இந்த பூசணி எல்லாம் இப்போ நல்லா வதங்கிட்டுது. இப்போ இதுக்கு சாம்பார் பொடி சேர்த்துடலாம். சாம்பார் பொடி சேர்த்துட்டு உப்பு உங்களுக்கு கொஞ்சம் தேவையாக இருக்கும், மிகுதி உப்பையும் நாங்கள் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. சாம்பார் பொடி போதாட்டி நீங்கள் சாம்பார் பொடி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கொள்ள முடியும். சரி, சாம்பார் பொடியை போட்டு எல்லா இடமும் நல்லா படக்கூடிய வகையில் இதை வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டதன் பின்னாடி இதுக்கு வந்து நாங்கள் புளி கரைச்சி வச்சுருந்தோம். இந்த புளி கரைசலை வந்து இதில் சேர்க்கலாம். சரி, இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நாங்கள் ஒரு 1.5 கப் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். சரி, இதை வந்து நாங்கள் 2 நிமிஷம் திரும்பவும் இதை மூடி விடுறோம். இது வந்து கொதிக்கிறதுக்கு. இது கொதித்த உடனே மிகுதியான பொருட்கள் வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுடலாம். சரி, இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷமாக கொதிக்குது. நாங்கள் இடையில 2-2.5 நிமிஷத்தில் இதை நாங்கள் ஒருக்கா திறந்து கிண்டி விட்டுருக்கிறோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது பார்க்க. நல்லா ஒருக்கா கிண்டி விடுவோம். இந்த பூசணிக்காய் அவிஞ்சிட்டுன்னு சொன்னால் சரி, மற்றதெல்லாம் அவிஞ்சு ரெடி ஆகிட்டுது. பாருங்கங்க, செம்மையாக தாங்க, நினச்சி பார்க்கவே முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இங்கே கத்தரிக்காயெல்லாம் அப்படியே வாயில் போட்டு கடிக்க தேனாக தாங்க இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ நாங்கள் பருப்பு அவிச்சு வச்சுக்கிறோம். இந்த பருப்பை இதில் சேர்த்துடலாம். இந்த இடத்துல தான் நாங்கள் முக்கியமான ஒரு பொருளை இதில் சேர்க்க போகிறோம். அதாவது தேங்காய் பால். தேங்காய் பால் ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். அதை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இந்த நேரம் நீங்கள் இதில் உப்பு பாருங்கள். உப்பு டெஸ்ட் பண்ணிவிட்டு சரி, உப்பும் போதுமான அளவுக்கு இருக்குது. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருந்தேன் நான், போதுமானதாக இருக்குது. இப்போ நாங்கள் மீதம் இருக்கிற கருவேப்பிலையை இதில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு கொதி வார வரைக்கும் இதை நாங்கள் மூடி விட்டு கொதிக்க விடுவோம். சரி, ஒரு கொதி இது வந்துடுச்சுது. என்ன தேங்காய் பால் ரொம்ப கொதிக்க விட்டோம்னா அதில் ருசி கெட்டு போயிடும். சரி, எல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டோம். இப்போ எங்களுக்கு சாம்பார் வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குண்டு, ரொம்ப அருமையாக வந்திருக்குது. பூசணிக்காய் எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது, உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. சரி, இவ்வளவு தான் சாம்பார் வைக்கிறது. நீங்கள் இவ்வளோ காலம் ஒவ்வொருவரும் வேறு வேறு மெத்தடில் வச்சு பார்த்துருப்பீங்க. இந்த மெத்தடில் நீங்கள் சாம்பார் செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கொமெண்டில் சொல்லுங்கள். இதுவரை நேரமும் எங்களோட காணொலியை பார்த்தவங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இது போன்ற இன்னும் ஒரு சிறந்த காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.